நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 7-8 வருடங்களாகவே கடுமையான சோதனைகள். அவருடைய முதல் மகளோட விவாகரத்தாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரையுலக வாழ்க்கையிலேயே அவருக்கு ஏற்பட்ட சறுக்கல்கள், சரிவுகள், குறிப்பாக indian 2 ஆரம்பிச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய உள்ள பின்னடைவு தான். இந்தியன் 2க்கு முன்னாடியே 2.0 படத்தோட ஹார்டிஸ்க்கு வந்து மாட்டிக்கிட்டது. அந்த படத்தோட ரிலீஸ் தேதி வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ரஜினிக்கும் அவருக்குமான ஏகப்பட்ட மனக்கசப்புகள். ஸோ அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சிங்கிறது வளர்ச்சியாக இல்லாமல் தளர்ச்சியாக தான் இருக்குது அவருடைய பொசிஷன் இன்றைய திரையுலகத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து indian 2, கேம் சேஞ்சர் இந்த படங்களோட மிகப்பெரிய தோல்விகளால் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தற்காலிக கனவு படம் அப்படின்னா நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், velpari தான் சொல்கிறேன். வேல்பாரியை நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் அவர் வந்து ரொம்ப ஆர்வத்தோட பல பேட்டியில் சொல்லியிருக்காரு. 3 பாகங்களாக எடுக்கலான் இருக்கேன், அவ்வளவு அற்புதமான நாவல் அப்படின்லாம் சொல்லி சிலாகிச்சாரு. velpari சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் இந்த பேச்சை எடுக்கும்போதே கண்டிப்பாக தமிழ் ஹீரோ மட்டும்தான் நடிக்கணும், இதில் ரன்வீர் சிங்கோ இல்லை KGF 2 Rocky பாய் யஷோ யாரும் நடிக்கக்கூடாது அப்படின்னு கண்டன குரல்கள் அவருக்கு எழுப்பப்பட்டுச்சு. ஆனால் அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டார். இப்போது velpari ஷங்கரே நினைச்சாலும் எடுக்க முடியாத சூழல் தான் இருக்குது. ஏன்னா அவருடைய 2 மெகா ஹிட் தோல்வி படங்கள் indian 2, கேம் சேஞ்சர். ஸோ இப்படி ஒரு சூழலில் வேல்பாரிக்கு shankar என்ன வந்து முன்னெடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கும் இருந்தது. போதாக வரைக்கும் இந்த எந்திரன் கதை திருட்டு சர்ச்சை வேற வந்து பயங்கர தலைவலியாக அவருக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் எல்லாரும் சொல்றாங்கன்னா வேல்பாரிலாம் அவர் எடுக்க வாய்ப்பே இல்லை, தயாரிப்பாளர்கள் முன் வரமாட்டாங்க, அதனால தான் துருவிக்ரம் வச்சு இப்போ ஒரு படத்தை எடுக்கிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. நாமளும் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன புது தகவல்னா, துருவிக்ரம் வச்சு அவர் எடுக்கிறது எடுக்கிறது தான், அதுக்காக velpari டிராப்பு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. வேல்பாரிக்கான பெரும் முயற்சியை ஒரு பெரிய ஹீரோ முன்னெடுத்துட்டு இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா. சூர்யாவுக்கு நமக்கே தெரியும் அவருடைய கலை தாகங்கிறது வேற லெவலில் இருக்கும். அது ஏழாம் அறிவாக இருந்தாலும் சரி, இப்போ ரிலீஸ் ஆன கங்குவா இருந்தாலும் சரி, அவருடைய உழைப்பு அர்ப்பணிப்பு 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்கும். ஆனால் அந்த படத்தோட திரைக்கதையோ இல்லை இயக்குனர் செய்த தவறாலோ அந்த உழைப்பெல்லாம் விரயமாயிரும். ஆனாலும் கூட தன்னுடைய தாகத்தை நிறுத்தி கொள்ள தயாரா இல்லையாம் சூர்யா. ஸோ ஷங்கர்கிட்ட அவர் பேசி வேல்பாரியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சைட்ல இருந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து மூவ் பண்ணிருக்காராம். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா shankar துருவிக்ரம் படத்தை ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக முடிக்கிறதுக்கும் velpari தயாரிப்பாளர் கிடைக்கிறதுக்கும் சரியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் இந்த 2025 இறுதியில் பார்த்தீங்கன்னா shankar இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் velpari கண்டிப்பாக ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். சூர்யாவுக்கு பதிலாக வேல்பாரியில் வேற எந்த ஹீரோ நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதற்கு உதாரணம் ஏழாம் அறிவாகட்டும், கங்குவாகட்டும், கங்குவா படம் முன்ன பின்ன இருந்தாலும் சூர்யாவோட நடிப்பு வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஸோ வேல்பாரினாவே அது சூர்யா தான் அப்படிங்கிறதும் பெரும்பாலான ரசிகரோட கருத்தாக இருக்குது.